தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி நூற்றுக்கணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலி ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். ஆனந்தம் மற்றும் உற்சாகத்தின் பண்டிகையான தீபாவளி வரப்போகிறது. இந்த தர்ம சத்சங்கத்தில் நாம் தர்ம கிரந்தங்களில் உள்ள பல்வேறு விஷயங்களோடு கூட உற்சவங்கள், விரதங்கள் ஆகியவற்றை கொண்டாடும் சரியான வழிமுறைகள், அதில் ஏற்படக்கூடிய சில தவறான பழக்கங்கள், அது பற்றின விழிப்புணர்வு, இது போன்ற பல விஷயங்களை நம்ம இந்த சத்சங்கத்தில் பார்க்க இருக்கிறோம். பாரத வருஷத்தில் கொண்டாடப்படும் எல்லா பண்டிகைகளும் போலவே தீபாவளி என்பதும் ஒரு சமூக கொண்டாட்டம் மட்டும் இல்லை, தார்மீக கொண்டாட்டமும் கூட. அது தீபோத்சவம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. தமசோமா ஜோதிர் கமய, அதாவது அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஒளிக்கு செல்லுங்கள் அப்படின்னு உபனிஷத் நமக்கு ஆணையிடுகிறது. அதாவது நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மியின் வாசம் இருக்க வேண்டும், அதோடு அந்த ஞான பிரகாசமும் நிறைய வேண்டும் என்பதற்காக இந்த தீபாவளி முன்னிட்டு தீபோத்சவமாக கொண்டாடும் வழக்கம் நாம் செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு தீபாவளியினுடைய அங்கமாக உள்ள வசுபாரஸ் மற்றும் தன திரையோதசி இந்த இரண்டு சுப தினங்கள் பற்றின விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னால் அந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே எங்களுடைய மனம் கலந்த அந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளினாலே வந்து ஆனந்தம், சுக சம்ருதி, மகிழ்ச்சி, சைத்தன்யம் ஆகியவற்றை கொண்டு வரும் ஒரு தீபோத்சவ நாளாக நம்ம வந்து அதை எண்ணுகிறோம். தீபாவளி வந்து தீபாவளின்ற வார்த்தையினுடைய அர்த்தம் வந்து தீபம் ஆவளி, தீபங்களின் ஆவளி, அதாவது தீபங்களின் வரிசை என்பது அதனுடைய பொருள். இது வந்து எப்பொழுது முதன் முதலாக கொண்டாட ஆரம்பித்தது அப்படின்னா, 14 வருடங்கள் வனவாசத்தை முடிந்து வெற்றி பெற்ற வீரராமனாக ஸ்ரீராமனாக பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அயோத்தியா மாநகரை வந்தடைந்த பொழுது அந்த அயோத்தியா மக்கள் பெரும் மகிழ்ச்சியுடன் அந்த நகரத்தையே வந்து ஜாஜ்வல்யமாய் ஜொலிக்க செய்தார்கள். தீபோத்சவமாக அதை வந்து கொண்டாடினார்கள். அதிலிருந்து அந்த அன்றைய தினம் வந்து தீபாவளி, அந்த தீபாவளி என்று அந்த தீபோத்சவமாக அதை கொண்டாடும் வழக்கம் வந்து அன்றிலிருந்தே தொன்று தொட்டு இருந்து வந்துள்ளது. நேற்று நாம் வந்து தீபாவளியினுடைய அந்த பாவார்த்தத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம் பற்றி நம்ம தெரிந்து கொண்டோம். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்ததோடு கூட நம்மிடம் உள்ள அந்த போகங்கள், அதாவது உலக விஷயங்கள், உலக சுகங்களின் ஈடுபாடு, பேராசை, அனாச்சாரம், தீய இயல்பு ஆகிய அந்த நரகாசுரங்களையும் வந்து வதைத்து நமக்கு வந்து அந்த ஆன்மீக, உண்மையான ஆன்மீக ஆனந்தத்தை எப்படி அனுபவிப்பது அப்படின்றது வந்து அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுர வதன் மூலமாக நமக்கு வந்து கற்று தந்துள்ளார். அதுவே வந்து தீபாவளி ஆகிறது. அதுதான் வந்து அந்த தீபாவளியினுடைய பாவார்த்தம். ஏன்னா இன்றைக்கும் அந்த நரகாசுரன்றது வெளியில இல்லை, ஆனா நமக்கு உள்ளேயே காம, குரோத, மோக, லோப, மதம், ஆச்சரியம் ஆகிய அந்த நரகாசுர ரூபத்துல தீய இயல்புகள் உள்ளன. அதனால தீபாவளினா அந்த மாதிரி தீய இயல்புகளை பகவானின் துணை கொண்டு அழித்து அந்த பகவானின் சரணங்களை அடைவது தான் வந்து அந்த தீபாவளியை கொண்டாடும் உண்மையான வழிமுறை. இப்போ தீபாவளினா வந்து 4 நாட்கள் கொண்டாடும் வழக்கம் உள்ளது. அது வந்து தனத்ரயோதசி, நரக சதுர்தசி, அமாவாசை அன்று அந்த லக்ஷ்மி பூஜை, அதோட பலி பிரதிபதா. இந்த 4 தினங்கள் தீபாவளியாக கொண்டாடப்படுகின்றன. சிலர் வந்து திரையோதசியை வந்து தீபாவளியுடன் சேர்க்காமல் மற்ற 3 தினங்களை வந்து தீபாவளியாக கொண்டாடும் வழக்கமும் உள்ளது. இதோடு கூட இந்த வசுபாரஸ் மற்றும் பவு பீஜ் அப்படின்ற அந்த பண்டிகைகள் அது வந்து தீபாவளி காலத்திலேயே வர்றதுனால அது தீபாவளியோடு சேர்ந்து கொண்டாடப்படுகின்றன. ஆனால் உண்மையில இவை வந்து வெவ்வேறான பண்டிகைகள், அதாவது தீபாவளியோடு இது சம்பந்தப்பட்டவை அல்ல.
இன்றைக்கு வசுபாரஸ் சம்பந்தமாக நாம் வந்து முதல்ல தெரிந்து கொள்ளலாம். இந்த வசுபாரஸ், தனத்ரயோதசி இது போன்ற பல விஷயங்கள் வந்து நம்ம தென்னாட்டில், முக்கியமாக தமிழ்நாட்டில் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தர்மசாஸ்திரப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலும் வந்து ஆன்மீக மகத்துவம் நிறைந்தது. அதனால அது பற்றின அந்த விஷயங்கள் நம்ம வந்து தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. அதில் முதலாவது வசுபாரஸ். இது வந்து பாரதிய கலாச்சாரத்தில் பார்த்தோம்னா பசுவிற்கு வந்து அதி உன்னத ஒரு இடம் வந்து வழங்கப்பட்டுள்ளது. வசுபாரஸ் என்பதை வந்து கோத்வாதசி அப்படின்னு வழங்குவார்கள். அதாவது பசுவிற்கு பூஜை செய்யும் முகமாக கோன பசு, அதனால கோத்வாதசி என்று வருவதனால அது கோத்வாதசி அப்படின்னு இதை கூறும் வழக்கம் உள்ளது. ஷக் சம்பத்சரப்படி வந்து ஐப்பசி மாத கிருஷ்ணபக்ஷ துவாதசியும், விக்ரம சம்பத்சரப்படி கார்த்திகை மாச கிருஷ்ணபக்ஷ அந்த துவாதசியும் வந்து கோதுவாதசியாக வசுபாரசாக கொண்டாடப்படுகின்றன. இந்த வருடம் 12ஆம் தேதி நவம்பர் இந்த கோத்வாதசி வந்து வருகிறது. வசுபாரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோத்வாதசி. இந்த தினத்தை அந்த கோத்வாதசின்னு சொல்றதுனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா, அன்றைய தினம் பசுவை வந்து கன்றுக்குட்டியுடன் சேர்ந்து அதை வந்து பூஜை செய்யும் வழக்கம் உள்ளது. இதனுடைய அந்த புராண கால இது அந்த பின் புலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாற்கடலை கடையும் பொழுது 5 காமதேனுக்கள் அதிலிருந்து வெளிவந்தன. அந்த புராண கதை அப்படின்னு அந்த புராண கதையில இருக்கு இல்லையா, அதுல இவற்றில் நந்தா என்ற பெயருடைய காமதேனுவை உத்தேசித்து விருப்பங்கள் பூர்த்தியாவதற்காக இந்த கோத்வாதசி அந்த நந்தா என்ற அந்த காமதேனுவுக்கு அந்த பூஜை செய்யும் முகமாக பசு கன்றுக்குட்டியுடன் சேர்ந்து அந்த பூஜை செய்யப்படுகிறது. அதிலிருந்து தான் இந்த விரதமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. நிகழ்காலம் மற்றும் வருகாலத்தில் பல பிரிவுகளின் இச்சைகள் பூர்த்தியாகவும், அதோட அந்த பூஜிக்கப்பட்ட அந்த பசுவினுடைய உடலில் எவ்வளவு ரோமங்கள் உள்ளதோ அவ்வளவு வருடங்கள் அந்த ஸ்வர்க்க பதவியை அனுபவிக்கவும் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்றைய தினம் சுமங்கலிகள் வந்து ஒரு பொழுது இருப்பார். காலை மற்றும் மாலையில் வந்து கன்றுவுடன் கூடிய அந்த பசுக்களை அவர்கள் வந்து பூஜை செய்கின்றனர். கார்த்திகை கிருஷ்ண பக்ஷ துவாதசி வந்து குரு துவாதசி வருகிறது. அன்றைக்கு வந்து அந்த சிஷ்யன் குருவுக்கு பூஜை செய்கிறார். இப்போ கோமாதா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அதி உன்னதம் வாய்ந்த மகத்துவம் வாய்ந்தது நம்ம ஹிந்து தர்மப்படி. சத்வகுணமான தன்னுடைய சாநித்தியத்தால் மற்றவர்களை பாவனமாக்குகிறது, அதாவது பவித்திரமாக்குகிறது. அதோடு தன்னுடைய பாலால் சமூகத்தினருக்கு வேண்டிய அந்த புஷ்டியை அளிக்கிறது. தன்னுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் சமூகத்தினருக்காக அர்ப்பணம் செய்கிறது. வயலில் தன்னுடைய கோபர் மூலம் சக்தி உற்பத்தி செய்யவும் செய்கிறது. அப்பேற்பட்ட அந்த கோமாதா எல்லா விதங்களிலும் பூஜிக்க தகுந்தது.
இந்துக்கள் வந்து நன்றி உணர்ச்சியுடன் அந்த பசுவை வந்து மாதாவாக, தாயாக மதிக்கின்றனர். எங்கு கோமாதாவின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு நடக்கிறதோ, எங்கு பக்தி பாவத்துடன் அந்த கோமாதாவின் பூஜை நடக்கிறதோ, அங்கு மனிதர்கள், சமூகம், ராஷ்டிரம் ஆகிய அனைத்துமே வந்து மிகவும் மேன்மையாக விளங்குகின்றன. அடுத்த ஒரு கேள்வி வந்து கோமாதாவை சம்பூர்ண உலகத்தின் தாய் அப்படின்னு கூறுகிறார்கள் இல்லையா, அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். கோமாதானுடைய முதுகெலும்பில் கொம்பிலிருந்து வால் வரை சூரிய கேது அப்படின்னு ஒரு நாடி ஓடுகிறது, விசேஷ நாடி. கோமாதா தன்னுடைய கொம்புகளின் மூலமாக சூரியனுடைய சக்தியை உள்வாங்கிக் கொள்கிறது மற்றும் அந்த சூரிய கேது என்ற நாடி மூலமாக தன் உடல் முழுவதும் அது வந்து பிரவகிக்க செய்கிறது. சூரியனிடமிருந்து கிடைக்கும் சக்தி வந்து இரு விதங்களில் உள்ளன. அவை என்ன அப்படின்னா கிரியா சக்தி, இரண்டாவது ஞா சக்தி. அந்த கிரியா சக்தி என்பது வந்து அந்த ஒரு கதியை தரக்கூடியது. ஞா சக்தி வந்து சிந்தனா சக்தியை தரக்கூடியது. அசை போடும் அந்த பசுவானது மெதுவாக அந்த அசை போடும் சமயத்துல சூரியனிடமிருந்து கிடைக்கும் இந்த இருவித சக்திகளையும் நன்கு அசை போட்டு அதை வந்து அன்னத்தில் கிடைக்க செய்கிறது. அதாவது மருந்து மூலிகைகளின் ரசம், அதோடு இந்த கிரியா சக்தி, ஞா சக்தி அவையெல்லாம் இணைந்த ஒரு சக்தி அமிர்தமாக மாறி கோமாதாவின் வயிற்றில் சேர்கிறது. அங்கு எல்லா ஜீரணமும் பூரணமான பின்பு இந்த அமிர்தம் வந்து மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பூமியின் போஷணத்திற்காக கோமயம், அதாவது சாணம். அடுத்தது வந்து வாயுமண்டலத்தின் போஷணத்திற்காக கோமூத்திரம். மூன்றாவது பிராணிகள் மற்றும் மனித குல போஷணத்திற்காக பால். இந்த மூன்றாக அந்த அமிர்தம் வந்து பிரிக்கப்படுகிறது. இது போன்று கோமாதாவினால் சம்பூர்ண சிருஷ்டியின் போஷணம் நடக்கிறது. அதாவது நம்ம பெற்ற தாய்க்கு அடுத்தபடியாக இந்த கோமாதா வந்து நமக்கு இரண்டாவது தாயாக கருதப்படுகிறாள். அதனால விஷ்ணு தர்மோத்தர புராணத்திலே வந்து இதை விசேஷமாக என்ன கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, காவோ விஸ்வஸ்திர மாதரக, அதாவது இந்த பசுவானது உலகத்திற்கே தாயாக விளங்கக்கூடியது அப்படின்னு அதனுடைய அர்த்தம். பசுவிடம் வந்து எல்லா தெய்வ தத்துவங்களும் ஆகர்ஷிக்கப்படுகின்றன, அது நமக்கு தெரியும். பசு வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானது. அதோட பகவான் தத்தாத்திரேயருக்கு பின்னாலேயும் அந்த பசுனுடைய உருவத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த தத்தாத்திரேயனுடைய படத்துல பார்த்தோம்னா அந்த பசு வந்து அந்த பூமியினுடைய சின்னமாக, உருவகமாக அது வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் பசுவின் சிறப்பு என்னவென்றால் அதில் வந்து எல்லா தெய்வங்களின் தத்துவங்களும் ஆகர்ஷிக்கப்படுகின்றன. அதனால்தான் பசுவின் எல்லா தேவதேவியரும் பசுவில் வந்து வாசம் செய்கின்றனர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா மற்ற விஷயங்களை பார்த்தோம்னா ஒரு சாத்வீக பொருள்ல ஏதாவது ஒரு தெய்வ தத்துவத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி தான் அதற்கு இருக்கும். ஆனா அதற்கு மாறாக பசுவிடம் 33 கோடி தெய்வங்கள், அந்த எல்லா தெய்வ தத்துவங்களையும் ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி பசுவிடம் மட்டுமே உள்ளது. அதனாலதான் அது வந்து அதி உன்னத சிறப்பு வாய்ந்தது, ஆன்மீக சிறப்பு வாய்ந்தது. பசுவிடம் இருந்து கிடைக்கும் எல்லா பொருட்களும், அதாவது நெய், கோபர், கோமியம், கோமூத்திரம் ஆகிய எல்லாமே வந்து தெய்வ தத்துவங்கள் நிரம்ப அதுல வந்து அடங்கி உள்ளன. அதனால்தான் வந்து அந்த உலகத்திற்கே அன்னையாக அது வந்து கோமாதா கருதப்படுகிறது. இப்போ நாம் பார்த்த இந்த விஷயங்களிலிருந்து கோமாதாவினுடைய மகத்துவம் நம்முடைய கவனத்திற்கு வருகிறது. இப்போ வசுபரஸ் புண்ணிய தினத்தில் பசு சம்ரக்ஷணம் பற்றி என்ன கூற விரும்புகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுவும் நம்ம முக்கியம். ஏன்னா பசுவை வெறும் பூஜை பண்ணா மாத்திரம் போறாது. ஏன்னா பசுவினமே அழிந்து விடக்கூடிய ஒரு அபாயகரமான இந்த காலத்துல அதை அந்த கோ சம்ரக்ஷணம், அதை வந்து பசுவதை தடை செய்வது, பசுவை வந்து பாதுகாப்பது, அதுவும் வந்து அதிக மகத்துவம் வாய்ந்தது. அதனால அது பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். புராதன காலத்தில் பாரதத்துல பார்த்தோம்னா ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பசு இருந்தது. கோமாதாவின் பால் குடித்தே வந்து நம்முடைய பாரத மக்கள் வளர்ந்தனர். எப்படின்னா ஆரோக்கியமாக, மனநலத்துல வந்து புத்திமானாக, பலவானாக வளர்ந்தனர். வயலில் வந்து கோமியம், கோமூத்திரம் வந்து சேர்க்கப்பட்டன. அதனால அந்த செடி கொடிகள்ல கூட வந்து நோய் வராம அவை வந்து ஆரோக்கியமாக வளர்ந்தன. பாரதத்தினுடைய செல்வ செழிப்பே கோமாதாவை சார்ந்தே இருந்தது. இன்று பாரதத்தில் வந்து அப்படி ஒரு உன்னத நிலையில இருந்த நம்முடைய பாரத தேசத்துல இன்றைக்கு நிலைமை என்னன்னா, அந்த நாட்டு பசு என்பது மறைந்து போகக்கூடிய ஒரு அபாய கட்டத்தில் இருக்கும். அந்த பசுவதை ஒரு பக்கம் நடக்கிறது. அதோடு கூட அந்த பாலின் தேவை உற்பத்தி, அதை வந்து தேவையை வந்து அதிகப்படுத்துவதற்காக அந்த கலப்பின பசுக்கள், அந்த ஜெர்சி, ஹோல்சின் போன்ற அயல்நாட்டு மாடுகள் இங்கு வந்து வளர்க்கப்படுகின்றன. இந்த அயல்நாட்டு மாடுகளை நம்முடைய அந்த நாட்டு பசுக்களோட நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. அவை வந்து கோமாதா ஆக முடியாது. அவற்றை வந்து நம்ம மற்ற மிருகங்களைப் போல அது ஆங்கிலத்தில் கவ் அப்படின்னு சொல்ல வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் கோமாதான்னு நிச்சயமா சொல்ல முடியாது. பாரதத்தில் மீண்டும் அந்த செல்வ செழிப்பு வர வேண்டும் என்றால் இது போன்ற அந்த அயல்நாட்டு பசுக்கள் அதை வந்து குறைத்து விட்டு நம்முடைய தேசிய பசுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு பசுக்கள் அதை வந்து அதிக அளவு நம்ம வந்து வளர்க்க வேண்டும்.
எந்த பசுவிடம் வந்து 33 கோடி தெய்வங்களும் வாசம் செய்கின்றனரோ அந்த கோமாதா இன்றைக்கு வந்து நடுத்தெருவில் பட்ட பகல்ல கொலை செய்யப்படுகிறாள். இன்று நாம் பசுமதியை தடுக்க முன்வராவிட்டால் அந்த பசு இனமே அழியக்கூடிய ஒரு அபாயகரமான காலகட்டம் வந்து வந்துவிடும். இது எப்படின்னா, மின்காலத்தில் டைனோசர்னு ஒரு பிராணி இருந்தது, அப்புறம் வந்து அது முழுவதுமாக அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்வார்கள். அதுபோன்று பசு என்ற ஒரு இனம் இருந்தது அப்படின்னு அந்த படத்துல தான் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து உருவாகும். அதற்கு நாம் காரணமாக கூடாது. பசுவதை வந்து ஹிந்து தர்மத்திற்கு இழைக்கும் மிகப்பெரிய தீங்கு, தர்மத்திற்கு கேடு விளைவிப்பதாகும். அதனால பசுவதையை தடுக்காமல் இருப்பதும் வந்து பெரிய பாவமாகிறது. பசுவதையை தடுக்க முயற்சி செய்வதற்கான சங்கல்பத்தை இந்த வசுபரஸ் புண்ணிய தினத்தில் நாம் அனைவரும் எடுத்துக்கொள்வோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து மதுராவில் கம்சனுடைய பிடியிலிருந்து அந்த கோகுலத்தின் பசுக்களை காப்பாற்றினார். திரேதாயுகத்தில் சூரிய வம்சத்து சாம்ராட்டான திலீபன் அந்த பசுவை காப்பாற்றுவதற்காக சிங்கத்திற்கு முன்பு தான் போய் நின்று கொண்டார். பசுவதை செய்யும் கசாப்புக்காரர்களுக்கு கடும் தண்டனையை வந்து கோபிராமண பிரதிபாலக சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள் வந்து தந்தார். அதனால அவர்கள் அந்த பசுவை தொடுவதற்கும் பயப்பட்டார்கள். அத்தகைய ஒரு ஆதர்சத்தை வந்து இவர்கள் வந்து நிர்மாணித்தார்கள். போராட்ட வீரர் மங்கள் பாண்டே அவர் வந்து அவருடைய அந்த அந்த கோமாதா மேல உள்ள அன்புனால, அந்த காரணத்தினாலதான் அந்த 1957ஆம் சுதந்திர போராட்டமே வந்து ஆரம்பித்தது. சுதந்திரத்திற்கு பின்பு 4 பீடங்களில் உள்ள சங்கராச்சாரியர்கள் ஒருங்கிணைந்து பசு பாதுகாப்பு போராட்டம் நடத்தினார்கள். இவை அனைத்தையும் நம் கண் முன் ஆதர்சமாக நிறுத்தி இன்று கிராமம் கிராமமாக பல பசு பாதுகாவலர்கள் அந்த பசுவதை தடை செய்வதற்காக தங்கள் இன்னுயிரையும் கொடுத்து வந்து போராடி வருகின்றனர். இன்றும் பசு பாதுகாப்பிற்காக திலீபன் மகாராஜாவை போல அந்த தனு மனு தன் அப்படின்னு சொல்வார்கள். அதாவது உடல், மனம், செல்வம் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாகிறது. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் போன்ற சமய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மிக கடுமையாக நடந்து கொள்ளவும் அவசியமாகிறது. அப்பொழுதுதான் அந்த பசு பாதுகாப்பு நடைபெறும். அப்பொழுதுதான் நம்மால வந்து அந்த நாட்டு பசுக்களை பாதுகாக்க முடியும். பசுக்களை சட்டத்திற்கு புறம்பா இதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். பசுக்களை சட்டத்திற்கு புறம்பாக கொடுமைப்படுத்துபவர்களை எதிர்த்து புகார் கொடுத்து அவர்களுக்கு கடும் தண்டனையை வாங்கி தர வேண்டும். இந்த செய்தியை நாம் வந்து எல்லா ஹிந்துத்துவவாதிகள் மற்றும் அந்த ஹிந்துத்துவ பத்திரிகைகள், நம்முடைய சனாதன் பிரபாத் போன்ற பத்திரிகைகளையும் பிரசுரிக்குமாறு செய்ய வேண்டும். அடுத்து மத்திய அளவில் பசுவதை தடை சட்டம் கொண்டு வருவதற்கான போராட்டங்கள் நடத்துவது, பசுவதை கூடங்களை மூடுவது, பசுமாம்ச விற்பனையை தடுப்பது, இவற்றிற்காக ஒன்றுபட்டு கோரிக்கைகள் தருவது, கையெழுத்து போராட்டங்களை நடத்துவது, எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துவது ஆகியவற்றின் மூலமாக அந்த அரசு மற்றும் மக்கள் பிரதிநிதிகளின் மேல் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து நம்ம பொதுமக்கள் ஹிந்து மகா சமூகம் வந்து கொண்டு வர வேண்டும். இந்த காரியங்களை கொண்டு வருவது இன்று மிகவும் அவசியமாகிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து வசுபாரசை வந்து உண்மையாக கொண்டாட கோமாதாவை ரட்சிப்பது அவசியமாகிறது என்பது கவனத்திற்குரியது. அதற்கு அடுத்தது 13ஆம் தேதி தனத்ரயோதசி அப்படின்னு கூறப்படுகிறது. அதனால அதனுடைய ஒரு முக்கியத்துவம், மகத்துவம் அதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஷக் சம்வத்சரப்படி ஐப்பசி கிருஷ்ண திரையோதசி மற்றும் விக்ரம சம்வத்சரப்படி கார்த்திகை மாத திரையோதசி வந்து தன திரையோதசி அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. இதை வந்து தந்தேராஸ் அப்படின்னு வந்து சுருக்கமாக கூப்பிடும் வழக்கம் உள்ளது. இந்த தினத்துடைய மகத்துவம் என்னவென்றால், தேவர்களுடைய வைத்தியரான அந்த தன்வந்திரி பகவான் அவருடைய ஜெயந்தி தினம் வந்து அன்றைக்கு தீபாவளி காலத்தில் தன திரையோதசி தினத்தன்று யம தீபதானம் வந்து மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து ஸ்கந்த புராணத்திலும் இது பற்றின ஸ்லோகங்கள் வருகின்றன. கார்த்திக சியாசிதே பக்ஷே திரையோதசியாம் நிசாமுகே யமதீபம் பகிர்த்தியாதபம் மிருத்யுர் வினிஷ்யதி அப்படின்னு ஸ்கந்த அபமிருத்யு வினிஷ்யதி, அதாவது ஸ்கந்த புராணத்துல நம்முடைய அகால மரணம் நடக்காமல் இருப்பதற்காக அந்த யம தீபங்களை அர்ப்பணமாக்கி அந்த யமதர்மராஜனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வது. அதாவது கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ திரையோதசி தினம் சாயம் காலத்தில் வீட்டிற்கு வெளியே அந்த யம தீபத்தை வைக்கும் நோக்கத்துடன் தீபங்களை ஏற்றி வைக்கும் பொழுது அகால மரணம் தவிர்க்கப்படுகிறது. இது சந்தர்ப்பமாக அந்த என்ன சொல்வார்கள்னா, யம தர்மராஜன் வந்து அவருடைய தூதர்களிடம் இவ்வாறு சொல்வானாம். அதாவது அந்த தன திரையோதசி என்று யார் வந்து யமதேவனுக்காக அந்த தீபதானம் செய்கிறார்களோ அவர்களை வந்து அகால மரணம் நெருங்காது அப்படின்னு அவன் வந்து தன்னுடைய தூதர்களுக்கு சொல்லி வைத்துள்ளான் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அந்த தன திரையோதசி அன்று வீட்டிற்கு வெளியே தீபங்கள் வந்து அன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நம்ம வந்து தெற்கு நோக்கி அந்த தீபங்களை ஏற்றி வைக்கிறோம். தெற்கு திசை வந்து யம திசை. அந்த தன திரையோதசி என்பது வந்து மரணத்தின் தேவதையான யமதேவன் சம்பந்தப்பட்ட விரதமாகும். இந்த விரதம் வந்து நாள் முழுவதும் அனுஷ்டிப்பவர்களும் உள்ளனர். அப்படி அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் மாலை நேரத்தில் அந்த யம தீபங்களை ஏற்றி வைத்து அந்த யமதீப தானம் அதை வந்து செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.
மிருத்யுனா பாசான் தடாபியாம் காலேன சியாமயா சக திரையோதசியாம் தீபதானாத் சூரியஜஹ பிரியதாம் மம அப்படின்னு ஸ்கந்த புராணம். இதுல வந்து தன திரையோதசி என்று சூரிய புத்திரனான யம தர்மராஜனுக்காக நான் இந்த தீபங்களை அர்ப்பணம் செய்கிறேன். மரண பாசத்திலிருந்து, அகால மரணத்திலிருந்து அவர் என்னை காப்பாற்றட்டும், எனக்கு நன்மை உண்டாகட்டும் அப்படின்றது இந்த பிரார்த்தனை. யாருக்கு இந்த ஸ்லோகம் தெரியாதோ அவர்கள் வந்து அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு தங்களுடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனை வந்து எந்த அளவு ஆன்மீக உணர்வு பூர்வமாக விளங்குகிறதோ அந்த அளவு வந்து நன்மை அதிக அளவு கிடைக்கும். தன திரையோதசி என்று செய்யப்படும் இன்னொரு தார்மீக விதி என்ன அப்படின்னா, வியாபாரிகள் தங்களுடைய பணப்பெட்டியை அன்றைக்கு வந்து பூஜை செய்வார்கள். அதாவது அந்த அதனுடைய ஐதீகம் என்னன்னா, அந்த வியாபாரிகளுக்கு வந்து அவர்களுடைய வருடம் அந்த தீபாவளி அன்று தான் துவங்கி அடுத்த தீபாவளியின் போது முடிவடைகிறது. அதனால அந்த தன திரையோதசி அன்று அவர்கள் வந்து புதிதான கணக்கு புத்தகங்களை அன்றைக்கு தான் வாங்குவார்கள். அதோட பூர்வ காலத்தில் சாதனையின் ஒரு அங்கமாகவே வந்து அந்த வியாபாரிகள் வர்க்கம் அன்றைய தினம் பணப்பெட்டகத்தை வந்து பூஜை செய்து வந்தார்கள். இதன் பரிணாமமாக அவர்கள் வந்து ஸ்ரீலக்ஷ்மியின் அருட்பார்வையால் செல்வத்தை ஈட்டி அதை நல்ல விஷயங்களுக்காக வந்து செலவழித்தனர். அதாவது எப்படி சாதனையாக செய்தார்னா, செல்வம் சேர்ப்பது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதை வந்து நல்ல காரியங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு செலவிடுவது அதுதான் அதிக மகத்துவம் வாய்ந்தது. அவ்வாறு செய்பவர்கள் யாரோ அவர்களிடமே அந்த தனலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்கிறாள் என்பது வந்து ஐதீகம். அதாவது இது போன்ற அந்த வைசிய வர்ண சாதனை செய்து பரமார்த்த பதத்தை நோக்கி பயணிப்பது வந்து வியாபாரி சமூகத்தினரால் அந்த முற்காலத்தில் அவர்களால் முடிந்தது. தன திரையோதசி அன்று. அதோடு இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்றைக்கு வந்து சிறப்பான முறையில் அந்த தங்கம் வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது, அதுவும் வந்து அன்றைக்கு வந்து செய்யப்படுகிறது. அதன் மூலம் வருடம் முழுவதும் வீட்டில் வந்து தனலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. தன திரையோதசி தினத்தன்று தன்னுடைய செல்வத்தினுடைய கணக்கு வழக்கை பார்த்துவிட்டு மிஞ்சியுள்ள செல்வத்தை முழுவதும் அந்த தர்ம காரியங்களுக்காக, ஈஸ்வரிய காரியங்களுக்காக அவர்கள் வந்து செலவிட்டனர். இவ்வாறு சத்காரியங்களுக்கு அர்ப்பணிப்பதனால தனலட்சுமி இறுதி வரை அவர்களிடம் வந்து வாசம் செய்கிறாள் என்றும் வந்து நம்பப்பட்டது. தன்வந்திரி ஜெயந்தி வந்து தந்தேராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கமும் உண்டு. சமுத்திரத்தை கடைந்த பொழுது அந்த தன திரையோதசி தினத்தில் அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி தன்வந்திரி பகவான் வந்து அந்த அதிலிருந்து உத்பவமானார். அதனால அந்த தினம் வந்து பகவான் தன்வந்திரியினுடைய ஜென்மோத்சவமாக கொண்டாடப்படுகிறது.
ஆயுர்வேத வித்வான் மற்றும் வைத்திய மண்டலி அன்றைய தினத்தில் வந்து பகவான் தன்வந்திரி பூஜை செய்வார்கள். அதோட மக்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வந்து பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அந்த தன திரையோதசி அன்று, அதாவது தன்வந்திரி ஜெயந்தி அன்றுக்கு என்ன பிரசாதம் அப்படின்னு பார்த்தோம்னா வேப்பிலை இலைகளை, அந்த கொழுந்து, அதை வந்து பிரசாதமாக விநியோகிப்பார்கள். ஏன் அப்படின்னா அந்த வேப்பிலை அமிர்தத்திலிருந்து வந்ததாக ஐதீகம். அமிர்தம் வந்து தன்வந்திரி பகவான் தன்வந்திரியினுடைய கைகளில் உள்ள கலசத்தில் உள்ளது. அதனால தன்வந்திரி ஜெயந்தி அன்று அந்த வேப்பிலை கொழுந்தை பிரசாதமாக அனைவருக்கும் விநியோகிக்கும் பழக்கம் உள்ளது. இன்றைக்கு நாம் வந்து அந்த பசு பாதுகாப்பின் மகத்துவம் மற்றும் தன திரையோதசி சம்பந்தமாக பல விவரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த சத்சங்கத்தில் தீபாவளி பற்றின மேலும் பல ஆன்மீக விவரங்களை நம்ம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைய சத்சங்கம் இதோடு நிறைவு அடைகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நன்றியை தெரிவித்து நாம் இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.